இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு பாக்கெட் மணி செலவு தொகை எல்லாம் போயிடுச்சு சரி அது இவர் ஊர் ஊரா போறாரு அவங்க வீடு வீடா போய் பர்ச்சேஸ் பண்றாங்க வாக்காளர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தினர் மிக வலிமையான கூட்டணி ஒன்றுபட்ட கூட்டணி இருக்கிறது அதை களத்தில் வீழ்த்துவதற்கு நீங்க பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி செயல்பட்டு வந்தார் அன்றைக்கு டெல்லியில சொன்னாரா திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்குவதற்கான தொடக்கமாக என் நம்மளோட இணைகிறதுன்னு சொன்னாரா சொல்லல சென்னை வந்து சொன்னாரா சொல்லல ஒரு வாரம் கழிச்சு அமித்ஷா வந்து சொல்றார் டெல்லிலையும் அவர் தான் சொல்றாரு இங்கேயும் அவர் தான் சொல்றாரு இந்த பாஜகவோட அணி சேர்ந்து ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணிட்டு காங்கிரஸ் எங்களோட வரும் கம்யூனிஸ்ட் சிவப்பு கம்பளம் இருக்கிறோம் விசிகா வரும் தாவேகா வரும் அவர்கள்லாம் வர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறார் பாரதிய ஜனதா கட்சி எப்படி இவரை நம்போம்